விரதம் ஆரம்பிச்சு 41 நாள். 41 நாள் விரதம், 41 நாள் தான் அந்த விரதம் பிடிக்கிறது. 41 நாள் தான் முக்கியமான விரதம். நாள் இருக்கும் 41 நாள். 41 நாள் முடிஞ்சு.
கார்த்திகை மாதம் 17/11/2025 ஆரம்பமாகி தொடர்ந்து 60 நாட்கள் சுவாமி ஐயப்பனை தரிசனம் செய்து, அது மட்டுமல்லாமல் புனித மாலை அணிந்து ஏராளமான சுவாமிமார்கள் ஈழத்திலே ஐயப்ப சுவாமி சன்னிதானங்களிலே இந்த வழிபாடுகளை மேற்கொண்டு வருகிறார்கள். அந்த வகையிலே இன்றைக்கு உலகத்திலே சபரிமலை நோக்கி கோடானு கோடி மக்கள் சபரிமலையிலே எங்களுடைய சாஸ்தாவை, தர்ம சாஸ்தாவை, ஐயப்பனை, சபரீசனை தரிசனம் செய்வதற்காக போகிறார்கள். அந்த காட்சி தேவாதி தேவர்களெல்லாம் பூமாரி சொரிகிறார்கள். பூதகன நாதரெல்லாம் சபரீசனுடைய புகழ் பாடுகிறார்கள். பஞ்சதுவி முழங்குகிறார்கள். பாரிலுள்ளோர் சரணகோஷம் சொல்லி ஆர்ப்பரிக்க, அந்த வரிசையிலே இலங்கையிலே யாழ்ப்பாணத்திலே வடபுலத்திலே ஈழத்து சபரிமலை என்று சொல்லப்படுகின்ற கோண்டாவில் சபரீச ஐயப்பனுடைய ஆலயத்திலே ஆண்டுதோறும் இந்த ஐயப்ப விரத வழிபாடுகள், மண்டல மகர ஜோதி, மகர ஜோதி நாயகன் அந்த வழிபாடுகள் மிக அற்புதமாக நடைபெறுகிறது. இந்த தொலைக்காட்சி வாயிலாக இந்த தரிசனத்தை பெற்றுக் கொள்பவர்கள் யாழ்ப்பாணத்திலே வரலாற்று பிரசித்தி பெற்ற உலக வேர்க்கோட்டம் என்று வர்ணிக்கப்படுகின்ற nallur கந்தசாமி ஆலயத்தினுடைய வடக்கு வீதியிலே நின்று நேயர்களுக்கு இந்த தரிசனத்தை பற்றி சொல்லுகிறோம். அந்த வகையிலே நடராசா பரமேஸ்வரி மணிமண்டபத்திலே ஏராளமான சுவாமிமார்கள் புனித மாலை அணிந்து விரதம் அனுஷ்டித்து யாத்திரையை தொடங்குகிறார்கள். ஆமாம், இந்த யாத்திரை என்பது nallur கந்தசாமி ஆலய முன்றலிலே இருந்து யாழ்ப்பாண திருநகர வீதிகளிலே யாத்திரை இடம்பெறுகிறது. ஏராளமான தொலைக்காட்சி துறை சார்ந்த, அவர்களுடைய பெயர்கள் தெரியவில்லை, தொலைக்காட்சி துறை சார்ந்த கலைஞர்கள் இந்த காட்சிகளை உலகம் முழுவதும் ஒளிபரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். நன்றி. ஆமாம், அந்த வகையிலே மகர ஜோதி நாயகனுடைய இந்த யாத்திரை, இன்றைக்கு நடைபெறுகிற யாத்திரை 27/12/2025 சனிக்கிழமை. இப்பொழுது இன்னும் சில மணித்துளிகளிலே யாத்திரை ஆரம்பமாக போகிறது. பருத்தித்துறை வீதி வழியாக, இசாண்டி வீதி வழியாக, காங்கேசன்துறை வீதி வழியாக, ஆஸ்பத்திரி வீதி வழியாக இந்த யாத்திரை இடம்பெற்று மீண்டும் நாவலர் வீதி வழியாக, பலாலி வீதி வழியாக ஈழத்து சபரிமலையை இந்த யாத்திரை சென்றடைய இருக்கிறது. அங்கே 18 படிகளிலே யாத்திரிகராகிய புனிதமாலை என்ற சுவாமிமார்கள் இருமுடியோடு ஐயப்பனை தரிசிப்பதற்காக ஓம் சாமியே சரணம் ஐயப்பா என்ற சரணகோஷம் முழங்க அந்த படிகளிலே ஏறி இந்த யாத்திரையை நிறைவு செய்ய இருக்கிறார்கள்.
சரணமையப்பா.
அந்த வகையிலே தான் இந்த தொலைக்காட்சிக்கு முன்பாக இருப்பவர்கள் இந்த ஐயப்பனுடைய மகரஜோதி நாயகனுடைய 18 படிகள், இந்த ஈழத்தை சபரிமலையானுடைய யாத்திரை எல்லாவற்றையும் நீங்கள் அறிந்து கொண்டிருக்கிறீர்கள். ஆகவே அந்த வகையிலே இப்பொழுது எனக்கு அருகாமையிலே இருக்கிற சுவாமி ராயன் சுவாமி என்று அவரை செல்லமாக அழைப்போம். அவர் ஆண்டுதோறும் இந்த ஐயப்ப விரத வழிபாடுகளிலே மகர ஜோதி தரிசனத்திலே நன்றாக கீர்த்தனை பாடுவார்கள். ஆமாம், தொலைக்காட்சி நேயர்களுக்கு ராயன் சுவாமிகள் தருகிற ஒரு அழகான கீர்த்தனை ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா.
சுவாமியே சரணமையப்பா. பொய்யின்றி மெய்யோடு நெய் கொண்டு போனால் ஐயனை நீ காணலாம், சபரியில் ஐயனை நீ காணலாம். ஐயப்பா சுவாமி ஐயப்பா, ஐயப்பா சரணம் ஐயப்பா. அவனை நாடு அவன் புகழ் பாடு, புகழோடு வாழ வைப்பான் iyyappan, உன்னை புகழோடு வாழ வைப்பான் iyyappan. இருப்பது காடு வணங்குது நாடு, அவனை காண தேவை பண்பாடு. ஐயப்பா சுவாமி ஐயப்பா, ஐயப்பா சுவாமி ஐயப்பா. பூஜைகள் போடு தூய அன்போடு, பெயரோடு வாழ வைப்பான் iyyappan, உன்னை பெயரோடு வாழ வைப்பான் iyyappan. அனைவரும் வாருங்கள் ஐயனை பாருங்கள், அனைவரும் வாருங்கள் ஐயனை பாருங்கள், அருள் வேண்டும் அன்பரையெல்லாம் வாழ வைப்பான் ஐயப்பா சுவாமி ஐயப்பா.
ஆஹா,
சுவாமியே சரணம் ஐயப்பா.
ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. வரலாற்று நாயகன் மகர ஜோதி நாயகன் அழகான அந்த சப்பரத்திலே அழகான ஊர்தியிலே அவன் புறப்படுகிற நேரம் மெல்ல மெல்ல வருகிறது. தொலைக்காட்சிக்கு முன்பாக இருப்பவர்கள் எல்லோரும் நீங்களும் ஒருக்கா சரணகோஷம் சொல்லுங்கள். சரணகோஷம், ஓம் சாமியே சரணமையப்பா, ஓம் சாமியே சரணமையப்பா என்று நீங்கள் சபரிமலைக்கு போக முடியவில்லை என்று நினைத்தாலும் சரணகோஷம் சொன்னாலும் சபரிமலைக்கு போய் தரிசனம் செய்த பேறு உங்களுக்கு கிடைக்கிறது.
சரணமையப்பா, சரணமையப்பா,
ஆகவே எல்லாம் வல்ல சபரீச ஐயனுடைய மகர ஜோதி நாயகனுடைய ஈழத்தி சபரிமலையானுடைய திருவருள் தரிசனம் உங்களுக்கு கிடைக்கட்டும். இந்த மண்ணிலே யாவரும் கலியாத கல்வி, குறையாத வயது, கபடுவாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுவுனி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பு அகலாத மனைவி, அன்பு அகலாத கணவன் கிடைக்காத ஆட்களுக்கு, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், துன்பம் இல்லாத வாழ்வு என்று சொல்லப்படுகின்ற 16 வகையான ஐஸ்வர்யங்களையும் சபரீசன் தந்தருள்வான் என்று சொல்லிக்கொண்டு இந்த அழகான வர்ணனைகளோடு விடைபெறுபவர் சென்னாப்புலவர் வர்ணனை கலாநிதி மதுரகவிகாரி எம்பி அருளானந்தன் அவர்களோடு அன்புக்குரிய சுவாமி ராயன் சுவாமிகள். வணக்கம் நேயர்களே.
சுவாமியே சரணமையப்பா.
நல்ல.
பின்னால
மன்றாடி கேட்க வேண்டும். ஆகவே இந்த விழா ஆடம்பரமான விழா இல்ல, அன்புமயமான விழா, பக்திமயமான விழா, விளம்பரம் இல்லாத ஒரு விழா. ஆகவே எல்லோரும் நீங்கள் வர வேண்டும். எல்லோருக்கும் ஐயனுடைய தனிப்பட்ட அழைப்பு, எங்களுடைய அழைப்பு இல்லை. நாங்கள் உங்களுக்கு அழைப்பு தாரத்துக்கு நாங்கள் யார்? ஆகவே ஐயன் உங்களை அழைக்கிறார். ஆகவே எல்லோரும் இந்த விழாவிலே வாருங்கள். குழந்தைகளை நீங்கள் தூக்கி கொண்டு வாங்கோ. அம்மா அப்பா எல்லாம் பிள்ளைகளோடு வாங்கோ. பிள்ளைகளை காட்டுங்கோ, யாழ்ப்பாணம் காட்டுங்கோ, யாழ்ப்பாணம் காட்டுங்கோ. பாருங்க, ஒரு மாதிரி பார்க்கிறார்கள். யாழ்ப்பாணம் திருவருள் ஆசியோடு ஆரம்பமாகிறது. ஆமாம், எல்லா சுவாமிமார்களும் ஒரு பக்கமாக வாருங்கள், இடப்பக்கமாக. தயவு செய்து வாகன உரிமையாளர்கள் அன்பான உங்களுடைய யாத்திரை பொதுவாக வாகனங்களிலே பயணித்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது சபரிமலையார் அந்த தன்னுடைய யாத்திரை
பஸ்ஸரேன் பஸ்ஸரேன்.
நீங்கள் இந்த யாத்திரையிலே எல்லோரும் பக்கமாக ஆமாம், எங்கே காசல்சாமி வாங்கோ. ஆகவே இப்பொழுது யானை திரும்பி விட்டது. அப்படியே நீங்கள் வலம் வாங்கோ. யானைக்கு பின்னாலே வருவான் மணியாக. வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, nallur கந்தனுக்கு. வாங்க. ஆமா சாமி, தூரடி போய் வாங்கோ. அப்படியே போய் இடப்பக்கமாக போய் வாங்கோ.
யானையும்
யாத்திரை யானையை வந்து கங்கரியத்திலே இணைந்த பெருமகன். ஆகவே அவர்களுடைய தரிசனம், அவர்களுடைய அன்பான வரவேற்பு இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே எல்லோரும் இந்த சுவாமியோடு சேர்ந்து வந்தவர்கள் அப்படியே வாருங்கள். எங்களுடைய குருசுவாமி கரிகரேஸ்வர சிவாச்சாரியாரும் யானையும் இப்பொழுது ஈழத்தி சபரிமலை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. எங்களுடைய நெருக்கவாரம் காரணமாக வளமை போல இந்த மின்சார நிலையம் இங்கே.
உந்தன் பேரழகை காண வேண்டி சுவாமியே, ஆறு வாரம் ஒன்றிருந்து ஐயனே, உந்தன் பேரழகை காண வேண்டி சுவாமியே.
பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐயப்ப அடியார்கள் எல்லாம் வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு லைனில் நிற்கிறத நீங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்கும்.
உண்ணாமலையில் உன்னை காண பயணமே, ஆனபுலி கூட்டமே ஆடி வரும் காட்டமே, சாந்தமாக நிலவுமே. ஆனபுலி கூட்டமே ஆடி வரும் காட்டிலே சரணகோஷம் போடவே சாந்தமாக உலகமே. கார்த்திகை தேடி மாலையிட்டு நாங்கள் கலியுக தெய்வம் உன்னை காண வருகிறோம். காத்திடணும் எங்கள் தெய்வமே, சபரிமலையிலே உந்தன் தரிசனம் காண எங்கள் சாஸ்தாவே உன்னை என்னை தவம் இருந்தோமே, சரணம் சொல்லி சரணடைந்தோமே. ஓம் சாமி சரணமையப்பா.
அது
அம்மா சாமி, எங்கட அம்மா சாமி, புள்ள சாமியோட.